நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர். அவர்களை வெறுத்து தமிழுக்காக பாடுபடுகின்ற யாரோடும் சேர்ந்து கொள்ளலாம் என்று இப்போது சீமான் பேசுவதால் அவரோடு சேர்ந்திருக்கின்றேன், ஆதரவு அளிக்கிறேன். வணக்கங்கய்யா. பன்னாட்டு தமிழ் கிறிஸ்துவ பேராயம் அப்படிங்கிற இயக்கம் பாஸ்டர் கிதியோன், அருட்தந்தை மோரிஸ், இன்னும் மற்ற சிலரால் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய சட்ட பணிகளுடைய ஆலோசகராக நான் இருக்கின்றேன். நான் மதுரை வழக்கறிஞராக பணியாற்றுகின்றேன், அருட்தந்தையாகவும் இருக்கின்றேன். இந்த கிறித்தவர்கள் தமிழுக்கு ஆற்றிய பணியை வெளிக்கொணர்வது எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. கிறிஸ்தவர்களுடைய பணி இந்த தமிழக மக்களுக்கு சிறப்பாக இந்த ஜாதி மதத்தால் பிரிந்து கிடக்கின்ற இனத்தை கட்டிக்காத்து அவர்களை நேர்வழியில் திருப்பி தமிழர்களாய் ஒருங்கிணைப்பதற்காக எங்களுடைய பணி பன்னெடுங்காலமாக நடந்து வருகின்றது. தமிழை பேசுகின்றவர்களுக்கு ஆதரவாகவும் தமிழை பேசுகின்றவர்களுக்கு அதிகாரம் அளிக்கின்ற முறையிலும் அவர்களுக்கு ஆதரவாகவும் அதிகாரமாகவும் அமைவதற்காக நாங்கள் இதை தொடங்கி இருக்கின்றோம். எனவே இந்த பன்னாட்டு கிறிஸ்துவ தமிழ் பேராயம் என்பது தமிழ் பேசுகின்ற, தமிழ் உணர்வு கொண்டிருக்கின்ற தமிழராய் இருக்கின்றவருக்கு ஆட்சி அதிகாரத்தை பெற்று தருவதற்கு அவர்கள்.
ஐயா, உங்களோட வயது என்ன இருக்கும் ஐயா? நீங்க
என்னுடைய வயது 66.
இது வரைக்கும் நீங்க திராவிட கட்சிகளுடைய இன்னும் நிறைய பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி காங்கிரஸோட ஆட்சியும் நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அதை மீறி இங்க சீமானிடம் என்ன ஈர்ப்பு இருக்கு, என்ன மாறி இருக்கு?
தமிழை பற்றி பேசுகிறார், தமிழருக்காக போராடுகிறார்.
இல்ல திராவிட கட்சிகளும் அதை தொடர்ச்சியா பேசி
தமிழை பேசினார்கள், ஓட்டு வாங்கியவுடன் மாற்றிக்கொண்டார்கள்.
அதனால சீமான் வந்தா பெட்டரா இருக்கும்.
தமிழை பேசுகிற யாராக இருந்தாலும்.
இப்ப அவரை அழைத்து ஒரு அமர்வு வச்சிருக்கீங்களே, இது வைக்கணும்னு தோணுவதற்கு காரணம் என்ன?
ஆமாம்,
இதனுடைய நோக்கம் என்ன?
கிறிஸ்தவர்களாய நாங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்பதை தெரிவிப்பது.
சீமான் அவர்களை வந்து சந்திச்சு பேசும்போது என்ன சொன்னாரு? அவரை சந்திச்சு பேசுனீங்களா?
தனிப்பட்ட முறையில் சந்திக்கவில்லை. இன்று நான் மேடையில் அவரை ஒரு கேள்வி கேட்டேன். அந்த கேள்விக்கு அவர் பதில் வழக்கமாக அளித்தார்.
இன்னைக்கு அவருடைய பேச்சு எப்படி இருந்தது? கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வரைக்கும் நடந்திருக்கு. அவருடைய பதில்கள் எப்படி இருந்ததுன்னு?
அறிவுபூர்வமாக இருந்தது. ஆங்கிலத்தில் லாஜிக் என்று சொல்வார்கள். லாஜிக்காக அது தமிழில் சொல்லணுமா அளவியல் முறை. அளவியல் முறையில் அவர் தெளிவாக எடுத்துரைத்தார் கருத்துக்களை.
இதற்கு முன்பு இது மாதிரி ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆதரித்தோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா நீங்க உங்களுடைய இயக்கம் சார்ந்து?
நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர் 2009 வரை. என்று தமிழ் மக்களை இலங்கையில் கொன்று குவிக்க துணை போனார்களோ காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழக கட்சியும், அன்றிலிருந்து அவர்களை வெறுத்து தமிழுக்காக பாடுபடுகின்ற யாரோடும் சேர்ந்து கொள்ளலாம் என்று இப்போது சீமான் பேசுவதால் அவரோடு சேர்ந்திருக்கின்றேன், ஆதரவு அளிக்கின்றேன்.
சீமான் வந்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு. 2009ல இருந்து அவர் இந்த விஷயத்தை பயன்படுத்திட்டு வந்திருக்காரு.
ஆமாம். ஆமாம்.
இப்ப அதிகப்படியான ஆதரவு வருது. கிறிஸ்துவ மக்கள், இஸ்லாமிய மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்றாங்க தமிழர்களாக.
ஆமாம்,
அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயம். அது எல்லாருக்கும் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதால கிறிஸ்துவர்களுக்கு என்ன பயன் இருக்கும்?
அவர்களுக்கு பயன் என்பதல்ல, தமிழ் என்பது வாழ வேண்டும் என்பதற்கு மதம் தடையாக இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை.
நன்றி.
நன்றி, வணக்கம்.